இவங்க தான் வந்து நம்மளை படிக்கணும், எனக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. கவிதாவை நேரடியாக வந்து பார்த்த உடனே அவங்க வேலை பார்க்குறதெல்லாம் பார்த்துட்டு பயங்கர ஷாக்கிங் ஆகிட்டோம். நல்லா படிக்கிற பொண்ணு. கவிதாவோட லைஃப்பை பற்றியும் அவங்களுக்கு என்ன வேணும்னு கவிதாவே சொல்லட்டும்.
நான் வந்து கடலூர் மாவட்டம் வி காட்டுப்பாளையத்தில் இருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து 8 பேர் சார். எங்கள் அப்பா வந்து சின்ன வயசுலேயே தவறிட்டார். எங்கள் அம்மா தான் ரொம்ப கஷ்டப்பட்டு சின்ன வயசுலேருந்து வளர்த்தாங்க. எங்கள் வீட்டில் யாரும் அவ்வளவும் படிக்கலை. நான் மட்டும் 12வது வரையும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன். அதுக்கு மேலே காலேஜ் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அம்மா வந்து நீ படிக்க போயிட்டுனா வேலை யார் பாப்பா, வீட்டுக்கு யார் சம்பாரிச்சு போடுவான்னு சொல்லிட்டு என்னை வேலைக்கு போக சொல்லிட்டாங்க. அதுவும் என்ன வேலைக்கு நான் போகிறேன்னா டப்பா பிளாஸ்டிக் பொறுக்க, செப்டி டேங்க் வண்டிக்கு, அதுக்கப்புறம் வந்து மண்டபத்தில் இலை எடுக்கிறதுக்கு, அந்தமாரி தான் போயிட்டு இருக்கேன். ஸ்கூல் படிக்கிற டைம்லேயும் நான் இந்தமாரி வேலைக்கு போயிருக்கேன். அப்போல்லாம் ஸ்கூல் பிள்ளைங்க பார்த்துருவாங்கன்னு சொல்லிட்டு சாக்கெல்லாம் தூக்கி மூஞ்செல்லாம் மறைச்சிருக்கேன். அம்மா பின்னாடி போயிட்டுலாம் ஒளிஞ்சிருக்கேன். அதுக்கப்புறம் நான் +2 எப்படியோ முடிச்சிட்டேன். +2 முடிச்சுட்டு அம்மாட்ட காலேஜ் படிக்கணும்னு சொன்னேன். காலேஜ்லாம் படித்து நீ ஒன்றும் பண்ண தேவையில்ல, படிக்க வைக்கிறதுக்கெலாம் காசு இல்லை, நீ வேலை பார்த்தா ஏதோ கடன் அடையும், சாப்பாட்டுக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு என்னை அவங்க கூடயே கூட்டிகிட்டு போயிட்டாங்க டப்பா பொறுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் நான் டப்பா பொறுக்கிட்டு தான் இருந்தேன். இப்போ தான் 2 மாதமாக தான் சென்னைக்கு வேலைக்கு போனேன். எல்லோரும் ஒரு மாதிரி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் Happy village cooking YouTube சேனலில் பார்த்தேன். சரி, மற்றவங்க படிக்க வச்சாலாச்சும் அம்மா படிக்க வைக்குமான்னு நான் கேட்டேன். அம்மா வந்து யாராவது படிக்க வச்சா நீ படிச்சுக்கோன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு படிக்கிறதுக்கு உதவி பண்ணால் நான் நல்லா படிப்பேன்.